நமது ஜோதிட சதா காணொளி நேயர்களுக்கும் சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை, அதாவது ஆங்கில தேதி பதினைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சிவாலயங்களில் சிவலிங்கத்திற்கு செய்யப்படுகின்ற அன்னாபிஷேகத்தை பற்றி தான் இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அந்த ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி திதியில சிவலிங்கங்களுக்கு ஏன் அன்னாபிஷேகம் நடத்தப்பட வேண்டும், அந்த அன்ன அபிஷேகத்திற்கு நாம் என்னென்ன பொருள்கள் வாங்கி கொடுத்தால் என்ன பலன்கள் கிடைக்கும், அந்த அன்னாபிஷேகத்தில் வழங்கப்படுகின்ற அந்த உணவை உண்பதால், அந்த பிரசாதத்தை உண்பதால் நமக்கு என்னென்ன சுப பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு தெளிவான விளக்கத்தோட இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். நண்பர்களே, புதுசாக நம்ம காணொலியை பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். வருஷம் முழுவதும் வரக்கூடிய பௌர்ணமி திதிகளில் சித்திரை மாதம் வரக்கூடிய பௌர்ணமி திதியும் இந்த ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி திதியும் ரொம்ப ரொம்ப முக்கியமான திதிகள். சித்திரை மாசத்துல சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லி நிறைய நாம் உண்ணக்கூடிய கனி வகைகளை வைத்து கொண்டாடப்படுகின்ற அந்த நாள் சித்ரா பௌர்ணமி. இந்த ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய இந்த பௌர்ணமி திதியில சிவலிங்கத்திற்கு செய்யப்படுகின்ற அன்னத்தால் செய்யப்படுகின்ற அபிஷேகத்தை பற்றி சொல்லக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால இந்த திதி அப்படிங்கிறது அன்னாபிஷேக பௌர்ணமி நாள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த உலகத்துல எத்தனை தான தர்மங்கள் செய்து வாழ்ந்தாலும் அன்னதானம் செய்தவருக்கு மட்டுமே சொர்க்கத்தில் இடம் அப்படிங்கிறது நம்ம சாஸ்திர சம்பிரதாயங்கள் சொல்லுது. அதாவது நீங்க காசு கொடுக்கலாம், பணம் கொடுக்கலாம், பொன் கொடுக்கலாம், பொருள் கொடுக்கலாம், உணவு தானியங்கள் கொடுக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் கொடுத்தாலும் உணவும் நீர் அப்படிங்கிறத யார் ஒருத்தருக்கு இல்லாதவங்களுக்கு, பசியோடு வர்றவங்களுக்கு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு சொர்க்கத்தில் நேரடியாக இடம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்மளுடைய சாஸ்திரங்கள் தெளிவாக விளக்கி இருக்குது. அப்போ அதன் அடிப்படையில் இந்த ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி திதியில சந்திரன் உணவுக்காரகனான சந்திரன், நீர்க்காரகனான சந்திரன் சாப விமோசனம் பெற்ற நாள் அப்படிங்கிறது இந்த பௌர்ணமி திதி நாள்.
அதாவது நாம் உண்ணக்கூடிய உணவு தானியங்களுக்கும் உணவுக்கும் நீருக்கும் காரகம் வகுக்கின்ற கிரகம் அப்படிங்கிறது சந்திரன். இந்த பௌர்ணமி திதியில வந்து சந்திரன் பூமிக்கு மிக அருகாமையில் வருவார் அப்படிங்கிறது தெளிவா நம்மளுடைய சாஸ்திரம் சொல்லி இருக்குது. ஜோதிட சாஸ்திரம் தெளிவா சொல்லி இருக்குது. அப்ப இந்த சந்திரன் பூமிக்கு மிக அருகாமையில் வருகின்ற பொழுது இந்த பூமி அப்படிங்கிறது ரொம்ப பிரகாசமாக இருக்கும், வெளிச்சம் அதிகமாக காணக்கூடிய நாள் திதி அப்படிங்கிறது. இந்த திதியில சிவபெருமானுக்கு வந்து அன்னாபிஷேகம் செய்து வழிபாடு செய்கின்ற பொழுது அந்த நாள் முதல் இந்த பூமியில பஞ்சம், பசி, பட்னி வராது அப்படிங்கிறதுனால இதை வந்து சந்திரனுடைய உணவு தானியமான அரிசியில் இந்த சமைத்த உணவுனால் ஐயனுக்கு அபிஷேகம் நடத்தப்படுது. இந்த நாள்ல மக்கள் அனைவரும் ஒன்று கூடி சிவாலயங்கள்ல ஒன்று கூடி உங்களால் முடிந்த, அதாவது நமக்கு என்ன செய்ய முடியுமோ, என்ன பொருள் நம்ம தானமாக வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த பொருள்களை எல்லாம் அந்த ஆலயங்களுக்கு வாங்கி கொடுத்து அந்த சிவதரிசனம் பெற வேண்டும் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான ஒன்று. இந்த நாளில் நம்ம அந்த உணவு சம்பந்தப்பட்ட பொருள்களை எல்லாம் தானமாக வாங்கி கொடுக்கின்ற பொழுது நம்ம குடும்பத்தில் நிச்சயமா அந்த வருடம் முழுவதும் அப்படிங்கிறது எந்த ஒரு பஞ்சம், பசி, பட்னி இல்லாமல் நம்ம வீட்டில் எப்பவுமே உணவு தானியங்கள் நிறைஞ்சு இருக்கும் அப்படிங்கிறதுனாலையும் நம்ம வாங்கி கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பஞ்சபூத தத்துவங்களில் இந்த அரிசியை உணவாக சமைக்கின்ற பொழுது நீர் தேவைப்படுது, நெருப்பு தேவைப்படுது, காற்று தேவைப்படுது. அதையெல்லாம் வைத்து அந்த உணவை படைக்க நிலம், இடம் தேவைப்படுது. அது எதற்குள்ள நடக்குது? ஆகாயத்திற்குள்ளதான, இந்த வட்டத்துக்குள்ளதான நடக்குது. ஆக இந்த பஞ்சபூதங்களை உள்ளடக்கிய நாள் அப்படிங்கிறது இந்த உணவிலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஒரு உணவை சமைப்பதற்கு இந்த பஞ்சபூதங்கள் அஞ்சுமே நமக்கு தேவை அப்படிங்கிறதுனால அந்த பஞ்சபூத தத்துவத்தில் நாம் இறைவனை காணலாம், நேரடியாக இறைவனுடைய அருளை நம்ம பெறலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரு முக்கியமான ஒன்று. அதனால் இந்த நாளில் அந்த அன்னாபிஷேகத்தில் நம்ம கலந்துக்கிற பொழுது ஒரு லிங்க அபிஷேகத்தை பார்ப்பதால் கோடான கோடி லிங்க அபிஷேகங்களை பார்த்ததற்கு ஒப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு அன்னாபிஷேகம் பார்த்தால் போதும், கோடான கோடி அன்னாபிஷேகங்களை பார்த்தது போல் அதற்கு சமமாக இருக்கும்.
அதனால் நமக்கு அருகாமையில் இருக்கின்ற, உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற சிவாலயங்களுக்கு போய் நீங்கள் அந்த நாளில் உங்களால் முடிஞ்ச உணவுப் பொருள்களை நீங்கள் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேக ஆராதனையில் நீங்கள் கலந்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம குடும்பத்தில் வந்து எப்போவுமே சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று வாழலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த நாளில் வந்து அந்த அன்னாபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த அபிஷேக பிரசாதத்தை எல்லோரும் உண்கின்ற பொழுது நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்து தவிக்கின்றவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். இந்த சிவபெருமானுக்கு படைக்கப்பட்ட அந்த அன்னத்தை நாம் பிரசாதமாக பெற்று உண்ணுகின்ற பொழுது நிச்சயமாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி இந்த அன்னாபிஷேகத்தை உண்கின்ற பொழுது அந்த நிமிஷத்திலிருந்து நமக்கு பசி அப்படிங்கிறது நிவர்த்தி ஆயிருது. பசி அப்படிங்கிறது நிவர்த்தி ஆயிருது. அதனால தான் பசியோடு வர்றவங்களுக்கு உணவைத்தான் முதலில் தானமாக கொடுக்க வேண்டும், நீரைத்தான் முதலில் தானமாக கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கிறது. என்னென்ன பொன்பொருள்களை நீங்கள் வாரி வாரி வழங்கினாலும் அன்னதானம் செய்தால் மட்டுமே சொர்க்கத்திலும் இடம் இருக்கும் அப்படிங்கிறதாம். அப்போ இந்த நாளில் நாம் அந்த பிரசாதத்தை உண்ணுகின்ற பொழுது, அந்த அபிஷேகத்தில் ஆராதனையில் நம்ம கலந்துக்கிற பொழுது நமக்கு சொர்க்கத்தில் நேரடியாக இடம் கிடைக்கும் அப்படிங்கிற ஐதீகமும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் விவசாயம் செய்யக்கூடிய நபர்கள் அத்தனை பேரும் மறக்காமல் இந்த நாளில் இந்த அன்னாபிஷேகத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய விளை நிலங்கள் அப்படிங்கிறது சந்திரனுடைய ஒளி பொருந்திய நிலங்களா நிலங்களாக மாறி அதில் வந்து விவசாயம் அப்படிங்கிறது செழிப்பாக நடைபெறும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த இடத்துல விவசாய பெருமக்கள் கலந்துக்கிட்டு உங்களால் உங்கள் நிலங்களில் விளைவிக்கப்பட்ட காய்கறிகளை இந்த தானத்திற்கு கொடுத்து நீங்கள் அந்த பெருமானுடைய அருளை பெற வேண்டும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுங்க. அப்படி வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் விவசாயம் செழிக்கும், நஷ்டப்பட மாட்டோம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கங்க. அது மட்டும் அல்லாமல் உணவுப் பொருள்கள் விற்பனையாளர்கள் இப்போ பார்த்தீங்கன்னா மளிகை கடை வச்சுருப்பாங்க, கண்டிப்பாக அவங்க உணவுப் பொருள் வியாபாரம் பண்ணுவாங்க. ஒரு கமிஷன் கடை வச்சுருப்பாங்க, அங்கே அந்த இடத்துல உணவுப் பொருள்கள் வியாபாரம் பண்ணுவாங்க. இந்த உணவு உற்பத்தி பொருட்களை எல்லாம் வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய அத்தனை பேரும் இந்த நாளில் ரொம்ப ரொம்ப முக்கியமான நபர்களாக கருதப்படுகின்றார்கள். அதாவது விவசாயிகள், விற்பனையாளர்கள், இவங்க எல்லாருமே மிக முக்கியமான நபர்களாக கருதப்படுகிறார்கள். அப்போ இவங்க வந்து இந்த நாளில் அந்த சிவபெருமானுடைய ஆலயங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு தானத்தை செய்து நீங்கள் ஒரு புண்ணியம் தேடிக்கிறணும் அப்படிங்கிறது தான். அப்போது இந்த நாளில் வந்து கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்குங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு புண்ணியகரமான நாள், புண்ணியம் கிடைக்கும். அப்போ நம்மளுடைய தொழில் அப்படிங்கிறது அபிவிருத்தியாகும், விவசாய தொழில் அபிவிருத்தியாகும். சந்திரன் நீர்காரகன், உணவுக்காரகன் அப்படிங்கிறதுனால நிச்சயமாக தண்ணீர் அப்படிங்கிறது பஞ்சம் வராமல் இருக்கும் அப்படிங்கிறது தான். பொதுவாகவே சந்திரன் நீர் கிரகம் அப்படிங்கிறதுனால பூமிக்கு அடியிலிருந்து நீர் இருக்கா இல்லையான்றது தெரிஞ்சுக்கிறதே இந்த சந்திரனுடைய காரகத்துவத்தை வைத்து தான் தெரிஞ்சுக்கிறோம். விவசாயத்தில் வந்து நிலத்தில் போர் போடணும், கிணறு வெட்டணும்னா யாரை தேடணும்? சந்திரனைத்தான் தேடணும். அவர் அந்த அனுகிரகத்தை கொடுத்தால் அந்த இடத்தில் நீர் இருக்கும்னு அர்த்தம். அதே இடத்துல கிணறு வெட்டலாம், அதே இடத்துல போர் போடலாம். அப்போ பூமிக்கு அடியில் இருக்கின்ற நீரை வெளியே கொண்டு வர்றதுக்கு சந்திரன் தான் உதவியாக இருப்பார் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்குங்க. இப்படிப்பட்ட சந்திரன் சாப விமோசனம் பெற்ற நாள் அப்படிங்கிறது இந்த ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி திதி நாள். இந்த நாளில்தான் சந்திரனுடைய உணவுப் பொருள்களை சிவபெருமானிடம் கொடுத்து அருளாசி பெற்ற நாள் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறலாம். அப்போ கண்டிப்பாக சிவபெருமானுடைய அருளாசியை நாம் பெற வேண்டும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. அப்போ இந்த அன்னாபிஷேகத்தில் வந்து நம்ம கலந்துக்கிற பொழுது ஒரு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது சிறப்பாக கிடைக்கக்கூடிய அந்த அருள் நமக்கு கிடைக்கும். நமக்கான தொழில் அபிவிருத்தி நிச்சயமாக கிடைக்கும். இதே சந்திரன் ஜோதிட சாஸ்திரத்தில் நான்காம் இடத்துக்கு வீடு, வண்டி, வாகனம், சொத்து பத்து, நிலம் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு காரகமாக வருவார். அப்போ இந்த நான்காம் இடம் சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதனால் ஒரு ரொம்ப நாளாக வீடு கட்ட முடியலை, இடம் வாங்க முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான சிரமத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாம் இந்த நாளில் கலந்துக்கிட்டால் அதற்கான பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதும் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. வாகன வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த அமைப்பில் தான் கிடைக்கும். அப்போ இந்த நாளில் கலந்துக்கிட்டா ஒரு வாகன யோகம் அப்படிங்கிறது கூட இந்த நேரத்தில் நமக்கு ஏற்படும். ஒரு நல்ல பதவிகளில் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த நாளில் கலந்துக்கிட்டால் நிச்சயமாக இருக்கும். ஒரு டார்ச்சல் இல்லாத, மன உளைச்சல் இல்லாத, நோய் நொடி இல்லாத இந்த தேகத்தை பெற்று நாம் வாழ வேண்டும் என்றாலும் அது சந்திரனுடைய காரகத்துவம் என்பதால் மனம் எப்பவுமே சந்தோஷம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் இந்த நாளில் அந்த சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய லிங்காபிஷேகத்தில் நம்ம அன்னாபிஷேகத்தில் நம்ம கலந்துக்கிறது இதுவும் ஒரு வகையில் நோய் தீர்க்கும் மருந்தாக இந்த அன்னாபிஷேகம் இருக்கும். அப்போ நீண்ட நாட்களாக வைத்திய செலவில் இருக்கிறேன், மருத்துவம் எத்தனையோ பார்த்தும் என்னுடைய உடல் நோய் குணமாகவில்லை அப்படி என்றால் அவங்க இந்த அன்னாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு இந்த அன்னம் பிரசாதத்தை நாம் வாங்கி உண்பதால் நாம் நோய் நொடியும் தீரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ரொம்ப நாளாக கடன் பிரச்சனையில் சிக்கி தவியாக தவிச்சுக்கிட்டு இருக்க அந்த கடன் தீர்வதற்கான வாய்ப்புகள் நமக்கு எப்போ அப்படின்னு கேட்டால், இந்த நேரத்தில் சென்று அந்த சிவபெருமானை வணங்கி தரிசனம் செய்து அந்த அன்னத்தை அந்த பிரசாதத்தை வாங்கி உண்பதால் நமக்கு அந்த பிரச்சனையும் தீரும் அப்படிங்கிறதான். எண்ணற்ற பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அமைப்பில்தான் இந்த அன்னாபிஷேகம் இருக்கும். அதனால் பக்தர்களே, மறக்காமல் இந்த ஐப்பசி மாதம் பதினைந்தாம் நாள் வெள்ளிக்கிழமை அன்று முடிஞ்ச வரைக்கும் சிவாலயங்களுக்கு போங்க, அந்த அன்னாபிஷேகத்தில் கலந்துக்கங்க. உங்களால் முடிஞ்ச உணவுப் பொருள்களை தானமாக வாங்கி கொடுங்க, அந்த அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. அப்படி வாங்கி கொடுப்பதனால் அந்த அன்னத்தை பெற்று உண்கின்றவர்கள் பசியாரி நம்மளை வாழ்த்துவார்கள். அந்த பெருமானுக்கு சொல்லக்கூடிய நன்றி அப்படிங்கிறது இந்த வாங்கி கொடுத்த அத்தனை பேருக்கும் கிடைக்கும். அப்போ அவங்க ஒரு வாக்கு விடுவாங்க, நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. அந்த வாக்கு இறைவனே நமக்கு கொடுக்கக்கூடிய வாக்காக நம்ம ஏற்றுக்கலாம். அந்த வாக்கை பெறுவதற்காக கண்டிப்பாக இந்த ஆலயங்களுக்கு போங்க. இந்த நாளில் அந்த சிவாலயங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கு மனசில் என்ன தோணும் அப்படின்னா, உண்மையாகவே நம்ம மற்றவங்களுக்கு வந்து தான தர்மங்கள் செய்து வாழ்ந்தால்தான் நமக்கு புண்ணியம் கோடி கிடைக்கும் அப்படிங்கிறத மனப்பூர்வமாக அந்த இடத்துல இருந்து பெற்று வெளியில் வருவாங்க அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். அந்த நிமிஷத்தில் ஒவ்வொருத்தருடைய மனசுலையும் இந்த எண்ணம் தான் முதலில் வரும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் நாம் ஏன் கொடுக்கணும், எதுக்கு கொடுக்கணும்னு நினைச்சவங்க கூட இந்த நேரத்தில் அந்த அன்னாபிஷேகத்தில் இருந்து வெளியில் வருகின்ற பொழுது அவங்க மனசு வந்து மற்றவங்களுக்கு கொடுத்து உதவினால் நமக்கு இந்த புண்ணியம் கிடைக்குமே அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சு வெளியில் வருவாங்க. அப்போ அந்த புண்ணியத்தை பெறக்கூடிய நாள் நமக்கு பாவங்களை போக்கி பசி துன்பங்களை போக்கி புண்ணியத்தை பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அப்படிங்கிறதுனால்தான் இந்த ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி நாளில் சிவலிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் செய்கின்றார்கள். அப்போது இந்த அன்னாபிஷேகத்தில் நம்ம நிச்சயமாக கலந்துக்கணும்னு உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தோணும். மறந்தும் கூட இதில் கலந்துக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. நிச்சயமாக கலந்துக்கிட்டு அந்த சிவபெருமானுடைய அருளை பெற வேண்டும். எப்படினாலும் மனித வாழ்க்கையில் நிச்சயமாக சிவனுடைய பாதங்களை பற்றித்தான் ஒவ்வொரு ஜீவனும் வாழ வேண்டும் அப்படிங்கிறது கட்டாயம் இருக்குது இல்லையா? அதை உணர்த்தக்கூடிய நாள் இந்த நாள். இந்த அற்புதமான நாளை மனமகிழ்வோடு ஏற்று நாளை எங்களுக்கு சென்று வணங்கி வழிபட்டு வாருங்கள் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.